அந்த ஒரு திருமண பாடல் அப்படிங்கும் பொழுது நம்ம அதுக்கு என்ன செஞ்சால் நம்மளுக்கு வந்து அது வெற்றியை கொடுக்கும், இயக்குனருக்கும் அதுக்கு ஒரு இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் நல்ல ஒரு நல்ல வரிகள் எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கணும். அப்படிங்கும்பொழுது மன ரீதியாக உளவியலாக நம்ம வந்து ஒரு சில வரிகளை எடுத்து இந்த திருமணம் பாடலில் நம்ம உள்ளே வைக்கும் பொழுது அது வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த பாடல் வரிகள் எழுதினேன். அது இயக்குனருக்கும் பிடிச்சது, இசையமைப்பாளருக்கும் பிடிச்சது. அது மக்கள் வந்து அந்த பாடலை கனெக்ட் பண்ணிக்கிட்டு நல்ல வரவேற்பு கொடுத்து இப்போ நல்ல ஒரு ரீச் போயிட்டுருக்கு.
Taste Daily. Taste the Daily.
கருப்பு கோயில்னு ஒரு கோயில் ஒன்று உண்டு, அது என் குலதெய்வம். நாங்கள் அந்த சைடாக நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது நான் அந்த சைடில் அந்த பயணிக்கிற பாதை எல்லாமே சுற்றி இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொன்றை மலர்களும் ஆவார மலர்களும் நிறைய இருக்கும். இப்போ நான்
ஒருவேளை அந்த ஆவாரம் பூ மேலன்றது இந்த எம்கோனே பாட்டுல இங்க இருந்து தான் அந்த ரெஃபரன்ஸா இருந்திருக்கும்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
முதல் பாடல் அந்த வாய்ப்பு உங்களுக்கு யார் கொடுத்தா எப்ப கிடைச்சது?
சரி, நம்ம இவ்வளோ ஆண்டு காலமாக இங்கே வந்து வந்து நம்ம பயணிக்கிறோம், ஆனால் இதற்கான வெற்றி இன்னும் முதல் வெற்றி நமக்கு எழுதிட்டோம், ஆனால் அது வெளிவந்து நம்மளுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கல அப்படின்னு சின்ன ஒரு வருத்தம் இருந்துச்சு. முதல் வார்த்தையாக அந்த பல்லவி வந்து எப்படி நம்ம வந்து அதை போட்டோம்னா அந்த ஹிட் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அந்த பாடல் அந்த மெட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்பொழுது நம்மளுக்கு ஞாபகத்துக்கு திருக்குறளாக இருக்கட்டும், இல்லை சங்க இலக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு மனதுக்குள்ளே வந்து போகும்ல. பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் சற்றே நிமிர்ந்தேன், அந்த அந்த பாடல் ஆ அந்த பாடல்கள் பாடல் வரிகள் அது வந்து கொஞ்சம் நம்ம வயதுக்கு மீறின ஒரு விஷயம், ஒரு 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 நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயத்த அவங்க எழுதியிருக்கிறாங்க.
வாலி
எனக்கு ஒரு அந்த நம்பிக்கை, சரி எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து பாலா சார் படத்தில் ஒரு பாட்டு எழுதிடணும் அப்படின்னு. எனக்கு முதல் தொடக்கம் பாலா சார் அப்படிங்கும் பொழுது அதை சொல்ல சொல்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. காதல் உணர்வு வந்த பொழுது அது கடந்து கடந்து நிலாக்கள் மேலேயும் பூக்கள் மேலேயும் ம மலர்கள் மேலேயும் அப்புறம் ஏரி குளங்கள் பறவைகள் மேலேயும் அந்த காதல் வந்து அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகும். அப்படி ஆனதுலேருந்து அப்படியே இன்னும் பயணிச்சுட்டு இருக்கு. அதை அதிகமாக நேசிக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல நல்ல பாடல் வரிகள் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
வைரமுத்தோட கவிதை தான் காதலித்து பார்.
திரைத்துறையில் என்னை அறிமுகப்படுத்தின பாலா சாருக்கு வந்து இந்த நேர்காணல் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நாதஸ் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சினிமா அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கலைஞர்களையும் முக்கியமான ஆளுங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாதஸ் உங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த வரிசையில இப்ப சமீபத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க எம் கோனே பாடலுடைய ஆசிரியர் திரு Selvameera அவர்கள் நம்ம இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்த Selvameera அந்த பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அதுக்கான பேருக்கான காரணம் என்ன?
ஆ ஊர் ப அம்மா அம்மா வச்ச பேர் வந்து செல்வம். சரி, நம்ம பள்ளி பள்ளிக்கூடத்துலேயே கல்லூரியிலேயே நம்ம வந்து நம்ம ஒரு படைப்பாளியாக போகணும் அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து அந்த பேரை கொஞ்சம் மாற்றி அதன் மூலம் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் ஆன்மீகவாதி மிரா அல்ஃபாசான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில். அவங்க நிறைய ஆன்மீகம் சார்ந்து விஷயம், அனாதை ஆசிரமம், அனாதை குழந்தைங்களை அரவணைச்சு எல்லாம் பண்ணுறது அப்படி சில ஒரு சில விஷயங்கள் இருந்து அவங்கள நம்ம பேரில் இணைச்சிக்கிட்டு பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அது இணைச்சிக்கிட்டு அந்த பயணம் நல்லாவே போயிட்டுருக்கு.
பிறந்த ஊர் அரிய அரியலூர் மாவட்டம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ம்.
உங்கள் ஊரை பற்றி, உங்களோட பள்ளிக்கால விஷயங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். ஊர் பார்த்தீங்கன்னா எனக்கு அரியலூர் மாவட்டம், செந்துறை வட்டம், பிலாக்குறிச்சி கிராமம். பள்ளி பருவம் எல்லாம் பரணம் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்தில் தான் படித்தோம். அப்படியே நல்லா தமிழ் அது சார்ந்து கொஞ்சம் அப்படியே நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதை முடித்து என்ஜினியரிங் பண்ணோம், ரோவர் இன்ஜினியரிங் காலேஜ். அது முடித்த பிறகு அது மூன்றாம் ஆண்டு படிக்கும் பொழுதே இந்த ஒரு ஆர்வம், சரி நம்ம பாடல் எழுதணும் அப்படின்ற ஒரு ஆர்வம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அது நம்ம அதுக்கு தகுதியாக நம்ம இருக்கிறோமா இல்லையா அப்படின்ற ஒரு யோசிக்கும் பொழுது, சரி நம்ம பிஏ தமிழ் இலக்கியம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்தேன். ரெண்டு மூணு பாடல் எழுதியிருக்கேன், நல்லா போயிட்டுருக்கு.
Okay சார்.
ம்.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தமிழ் அந்த ஒரு ஆர்வம்ன்றது வந்து அவ்வளோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் வர வராதுல்ல. ஏன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் படிச்சிருப்பாங்க, சரி அந்த ஆர்வம் மிகுதியின் காரணமாக இந்த இன்னொரு டிபார்ட்மெண்ட்டை வேலை பார்ப்பாங்க.
ம் கண்டிப்பாக சார்.
நானுமே இன்ஜினியரிங் முடிச்சு தான் வந்து இப்போ மீடியா ஃபீல்டில் இருக்கேன்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கிறப்ப இன்ஜினியரிங் முடிச்சுட்டு திருப்பி ஒரு மூணு வருஷம் செலவு பண்ணி தமிழ் படிக்கணுன்ற ஆர்வம் எங்க இருந்து வந்துச்சு? அந்த தூண்டுதல் எங்க இருந்து வந்துச்சு?
ஆர்வம் எனக்கு இப்போ நம்ம ஒரு விஷயம் நம்ம நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு துறை, நமக்கு வீட்டில் பெற்றோர்கள் நீ இதை தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு பக்கம் ஒரு பிஇ அப்படின்றது ஒன்று போகுது. நமக்கு அந்த மூன்றாம் ஆண்டு படிக்கும் பொழுதே அந்த சின்ன சின்னதாக நம்ம வரிகள் எழுதும் பொழுது இதுக்கு நம்ம தமிழ் மேலே நம்ம இன்ஜினியரிங் படிக்கிறதெல்லாம் ஆங்கில வழி அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து தமிழில் இன்னும் தமிழில் அதாவது தமிழ் புத்தகத்தை எடுக்கும் பொழுது நமக்கு அதன் மீது ஒரு வெறுப்பு வந்துடக்கூடாது. சரி இன்னும் படிக்கலாம் அப்படின்ற ஒரு இது போகணும். ஏன்னா நம்ம நம்ம வந்து இங்கே முயற்சி பண்ணுறது தமிழ் தமிழ் சினிமா அப்படி தான் முயற்சி பண்ணும்பொழுது நம்ம வந்து தமிழை வந்து ஓரளவுக்கு அந்த பேசிக் அறிவு இருக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகிறதுக்கு அந்த ஆர்வத்தை தூண்டும். மற்றபடி இலக்கியங்கள்லாம் வாசிக்கலாம். அதனுடைய ஆர்வம் எப்படி, என்னென்ன இலக்கியம் இருக்குது, என்னென்ன எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க, இப்போ திரைத்துறையிலையா இருக்கட்டும், மற்றபடி எழுத்தாளர்கள் துறையிலையா இருக்கட்டும், அந்த துறைகள்லாம் என்னென்ன நாவல் எழுதியிருக்கிறாங்க, என்னென்ன புதினம் சிறுகதை இதெல்லாம் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எந்தெந்த ஒரு நாவல்லாம் வந்து ஒரு விருது வாங்கிக்கிற நாவல் அப்படின்றது நம்ம பார்ப்போம்ல, அதுபோல் இது இதெல்லாம் நம்ம ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கலாம்ல. அதுக்காக தான் தமிழ் படித்தது நான். அது கொஞ்சம் உதவியாகவே இருக்குது.
Okay sir. முதல் பாடல் அந்த வாய்ப்பு உங்களுக்கு யார் கொடுத்தா, எப்போ கிடைச்சது?
ம். பாடல் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே இந்த முயற்சி போயிட்டுருக்கு. நான் எழுதிட்டுருக்கேன். ஒரு இசையமைப்பாளர்கிட்ட ஒரு படம் போய் ஒர்க் பண்ணி அந்த பாடல் வந்து வெளிவராமல் போச்சு. அப்போது எனக்குள்ளே வந்து சரி நம்ம இவ்வளோ ஆண்டு காலமாக இங்கே வந்து வந்து நம்ம பயணிக்கிறோம், ஆனால் இதற்கான வெற்றி இன்னும் முதல் வெற்றி நமக்கு எழுதிட்டோம், ஆனால் அது வெளிவந்து நம்மளுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கல அப்படின்னு சின்ன ஒரு வருத்தம் இருந்துச்சு. சரி ஒரு நாள் ரூம்லேருந்து பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு சாலிகிராமம் வழியாக நடந்து வந்துட்டுருக்கேன்.
அந்த வருத்தம் மனதுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. டக்குன்னு அந்த நேரத்தில் மொபைல் எடுத்து ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது பாலா சார் இந்த மாதிரி இப்படி ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க, சூர்யா சார் ஹீரோவாக வச்சு ஒரு படம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று வருது. அதை பார்க்கும்பொழுது சரி, நம்ம ஏற்கனவே பிசாசு அப்படின்ற ஒரு ஆடியோ லான்ச்சில் பாலா சார் சொல்லியிருந்தாங்க, திறமை இருக்கிறவங்கள கண்டிப்பாக நான் வந்து அங்கீகாரம் கொடுத்து அவங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த சமயத்தில் நான் அந்த ஸ்க்ரோல் பண்ணி அதை பார்க்கும்பொழுது, அந்த செய்தியை பார்க்கும்பொழுது எனக்கு பாலா சார் அப்படி ஒரு வார்த்தை சொன்னது எனக்கு ஞாபகம் நினைவுக்கு வந்துச்சு. அப்போது சரி நம்ம பாலா சார்கிட்ட முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன். போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் பதினெட்டு அந்த சமயத்தில் போய் பயணிக்கிறேன். அவங்கள பார்க்குறதுக்கு அடிக்கடி முயற்சி பண்ணுறேன். அவங்களும் போன உடனே கேட்பாங்க என்ன வேணும், நான் அப்போ நமக்கு என்ன தேவை, நம்ம பாடலாசிரியர் ஆகணும் அப்படின்றத நான் அவங்க அவங்ககிட்ட சொல்லுவோம். அவங்க ஒரு சில கான்செப்ட் எனக்கு சொன்னாங்க. இந்த மாதிரி நான் ஒரு சில சுச்சுவேஷன் சொல்கிறேன், நீங்கள் எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு எவ்வளோ பேர் பாலா சாரை பார்க்கறதுக்கு, ஒரு படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் ஆர்வம், ஆ ஆமாம், ஒரு ஆவலாக இருக்கும் பொழுது பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து அவங்க அவங்க படத்தை வந்து அங்கீகரிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பேருக்கு தமிழ் சினிமாவில் இருக்குது அப்படிங்கும் பொழுது எனக்கு ஒரு அந்த நம்பிக்கை, சரி எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து பாலா சார் படத்தில் பாட்டு எழுதிடணும் அப்படின்னு.
ஒரு வாட்டியா அவரை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் கண்டிப்பா.
அப்புறம் அவங்க சொன்ன சுச்சுவேஷனுக்கு நான் பாடல் நான் எழுதிட்டு போனேன். அதுக்கப்புறம் அந்த பாடல் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து அன்பின்ற மழையிலே அந்த பாடல்லேருந்து எனக்கு கொஞ்சம் அந்த பாடல் மாதிரி எனக்கு ஒரு சில வரிகள் எழுதி கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் பாடல் எழுதி கொடுத்தேன். அப்புறம் அவங்க அவங்களுக்கு வந்து சரி இந்த பாடல் சரி இந்த பையன் பண்ணுவான் அப்படின்ற ஏதோ ஒரு சிறு நம்பிக்கை, மெட்டு கொடுத்தாங்க. மெட்டு கொடுத்தாங்க. நான் அப்புறம் பாடல் எழுதி ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் போச்சு. அதுலேயே நல்லா செ செலக்ட் பண்ணி தேர்வு செய்து ஒரு சில நல்ல நல்ல வரிகள்லாம் எனக்கு பிடித்த வரிகளும் அவருக்கு பிடித்த வரிகளும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த நேர்காணல் நேர்காணல் வாயிலாக பாலா சாருக்கு என்னுடைய வாழ்க்கையை தொடங்கி வச்ச, திரைத்துறையில் என்னை அறிமுகப்படுத்தின பாலா சாருக்கு வந்து இந்த நேர்காணல் மூலியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் இப்போ இந்த மூன்றாவது பாடல் எம்கோனே பாடல் வந்து ஒரு பெரிய ஒரு ஹிட் ஆயிருக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறமா அதன் மூலியமா தான் நான் வந்து உங்களை இப்போ கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன்.
நன்றி. ம்
இந்த ஒரு பத்து வருட இடைவெளி இருக்குல்ல, அந்த ஒரு பத்து வருட இடைவெளி அப்படின்றது ஒரு மிக சவாலானதாக தான் இருக்கும். அது
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். நான் எனக்கு அதாவது நம்ம சென்னை வந்துட்டோம், இங்கே நம்ம நமக்கு எப்போ வெற்றின்றது தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்ம நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே நமக்கு நம்ம வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை தான் இருக்கும். சினிமாவில் நிறைய பேருக்கு இங்கே வந்து நான் தோற்றுருவேன் அப்படின்றது ஒன்று இருக்கவே இருக்காது. அது என்ன நடக்குங்கிறது இறைவன் கையில் தான் இருக்குது. ஆனால் நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்றது ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இடையில நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும், நிறைய போராட்டங்கள் இருக்கும். எல்லாருமே வந்து இங்கே மெயின் என்னென்னா தங்க தங்க இட வசதி, சாப்பாடு அப்படிங்கிற பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு எல்லாமே என்னுடைய நண்பர்கள் தான். அந்த பத்தாண்டு காலமாக அவங்க என்ன எனக்கு பொருளுதவியோ இல்லை எந்த ஒரு நம்பிக்கை வார்த்தையோ எல்லாம் சொல்லி அவங்க தான் என்னை இங்கே இங்கே இந்த பத்து வருஷமாக தங்கறதுக்கு எல்லாம் அவங்க தான் உதவி பண்ணாங்க. அதன் மூலியமாக தான் பசின்னு ஒன்று இருந்தால் பத்தும் பறந்து போயிருன்னு சொல்லுவாங்க. அடுத்தடுத்த கட்டம் என்ன, நமக்கு போராடுற சக்தி அந்த ஆற்றல் வந்து நம்மளுக்கு குறைஞ்சி போயிடும், மன வலிமை குன் அது குறைஞ்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்னுடைய நண்பர்கள் உதவி பண்ணும்பொழுது நான் என்ன நினச்சேன்னா, என்னுடைய நண்பர்கள் நம்மளுக்கு உதவி பண்ணுறாங்க, அதை எப்படி நம்ம வந்து அவங்க உதவி பண்ணுறாங்க, இந்த காசை இந்த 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 பொருள் உதவியை இந்த பணத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்மக்கிட்ட அவங்க அவங்ககிட்ட நம்ம ஜெயிச்சு காட்டிடணும் அப்படி நண்பர்களுக்காக அப்படிங்கிறது. எனக்கு இயல்பூக்கம்னு ஒரு உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, நம்ம ஜெயிக்கணும்னு இருக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு தருணத்தில் நம்ம வந்து சரி சினிமாவை விட்டு போகலாமா அப்படின்னு ஏதோ ஒரு பசி அப்படிங்கிற கஷ்டம் அப்படிங்கிற சமயத்தில் தோணலாம். ஆனாலும் நம்ம நண்பர்களுக்காக நம்ம வந்து போகக்கூடாது, நம்ம இங்கே இருந்து நம்ம ஒன்று பண்ணணும், அவங்க செஞ்ச உதவியெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு வீணடிக்கக்கூடாது, ஒரு வெற்றியாக மாற்றி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது.
வீணடிக்கக்கூடாது.
கண்டிப்பாக நான் அவங்க அவங்களுக்கான ஒரு சின்ன ஒரு நம்ம நண்பன் ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன்.
Okay sir.
ம்
குறிப்பாக அந்த முதல் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப மெலடியாக இருக்கும்.
ம்
இயற்கை ஐ மீன் மதம் சார்ந்து இருந்தாலுமே அந்த பாடல் வந்து ரொம்பவே ஒரு சாஃப்டான ஒரு டோனில் இருந்திருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ் சார்ந்த விஷயங்களுமே ரொம்ப ஆழமான ஒரு தமிழ் வார்த்தைகள்லாம் அந்த பாடல் இருந்திருக்கும். அந்த பாடலில் அந்த வரிகள்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா, இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள் சொன்னால் நல்லா இருக்காது, ஆனால் ஃபோக் மாதிரியோ இல்லை ரொம்ப ரேப் மாதிரியான பாடல்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆசிரியர்களுமே வந்து எழுதுறாங்க. குறிப்பாக அறிவுமதி சார் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, பத்து பாட்டு எழுத வேண்டிய யுகபாரதி குத்துப்பாட்டு எழுதுகிறான் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பார்.
ம் ம்
அப்படி இருக்கிறப்ப அந்த பழைய டோன், அந்த பழைய செய்யுள் சார்ந்த இலக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி எடுத்து எழுதுறீங்க?
ம் நமக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு வாசிப்பும் இருக்கணும். நமக்கு இயல்பே நமக்கு வந்து அந்த தமிழ் ஆர்வமும் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது அந்த பாடலுக்கு என்ன தேவை அப்படின்றத ஒன்று இருக்குது. நம்ம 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 வந்து அதிகமாக நம்ம வந்து ஆங்கிலம் கலந்து எழுதக்கூடாது அப்படிங்கிறது அது பாடல் ஒன்று நிர்ணயிக்குது இல்லையா? நம்ம ஒரு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட பாடல் வந்து நிர்ணயிக்குது. நம்ம தமிழ் சார்ந்து எழுதணுமா, இல்லை அதில் ஆங்கில கலப்பு இருக்கலாமா வேணாமா, அது கதைக்களம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுதான் தீர்மானம் பண்ணுது. அப்போது பாலா சார் அந்த மெட்டு கொடுக்கும் பொழுது அந்த மெட்டு வந்து ஜிவி சார் இசையில் சைந்தவி பாடினாங்க. அது ஒரு பெரிய அங்கீகாரமாக இருந்தது. ஆனாலும் அந்த மெட்டு வந்து பார்த்திங்கன்னா இது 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 தூய தமிழ் சார்ந்து போனால் நம்மளுக்கு நல்லா இருக்கும், அந்த ஒரு அழகியல் குறையாமல் இருக்கும். ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் பற்றி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அது அந்த தூய தமிழ் வார்த்தை பயன்படுத்தி நல்ல தமிழில் எழுதும் பொழுது அது கண்டிப்பாக பாலா சார், ஏன்னா பாலா சார் அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய இது வரைக்கும் அவர் ச சேதுவிலேருந்து நந்தா பிதாமகன் இவர் எவ்வளோ தாரத்தப்பட்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாடல்கள்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய ரசனை என்னவா இருக்குது, அவங்களுக்கு அவங்கள வந்து நம்ம எந்த பாடல் மூலியமாக எந்த வரிகள் மூலியமாக அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ண முடியும், அவங்கள வந்து நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வர முடியும் அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா? அப்போது ஒரு சில வரிகள் எழுதும் பொழுதே அவங்க வந்து இந்தந்த வரிகள் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் வந்து மற்ற பாடலாசிரியருக்கு பண்ணாத ஒரு விஷயம் நான் முதல் பாடலாசிரியர் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இந்த வரிகள் எல்லாம் அண்டர்லைன் பண்ணி இந்தந்த வரிகள்லாம் ஓகே அப்படின்னு பொறுமை காத்து என்கிட்ட இருந்து அந்த வரிகளை வாங்கி ஒரு நிறைய உதவிகள்லாம் செய்து ஒரு முதல் பாடலாசிரியராக என்னை வந்து நடத்தாமல் பாட்டு நோட்டு எல்லாமே கொடுத்து சோறு காரு எல்லாமே போட்டு என்னை வந்து திரைத்துறைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பாடலும் நல்லா வந்திருக்கு. அப்படியா நான் எனக்கு முதல் தொடக்கம் பாலா சார் அப்படிங்கும் பொழுது அதை சொல்ல சொல்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சார், குறிப்பாக பாலா சாரை பற்றி பேசுகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப டஃப்பு, ரொம்ப ரஃப் அண்ட் டஃப் அண்டாக டீல் பண்ணுவார், ரொம்ப ஹார்டஸ்ட் பர்சன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் வந்து வந்து பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம். ம், ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாத்து உங்ககிட்ட இருந்து அந்த ஒரு பாடலை அவர் வாங்கியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் சொல்றீங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அந்த பல இந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாறுபடுதுல. ஏன் அப்படின்னா பாலா சார் அப்படின்னோடனே ஒரு நெகட்டிவான பெர்ஸ்பெக்டிவ் தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது ரொம்ப சாஃப்டான டோனாக இருக்குல்ல.
ம். ம், ம். எப்படின்னா அவங்க ஒரு எந்த இயக்குனராக இருந்தாலும் நம்ம கதைக்கு ஒரு நடிகரோ இல்லை ஒரு பாடலாசிரியரோ எந்த ஒரு டெக்னீஷியனோ நம்ம கதைக்கு வந்து இவங்க வந்து உண்மையாக இருக்கணும், இவங்க உழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அது ஏன்னா அது இங்கே வந்து சினிமா வந்து ஒரு படம் அப்படின்றது பொருளாதார ரீதியாக வெற்றி பெறணும். அதுக்கு தே தேவையான அந்த ஒர்க்கை வாங்கினா தான் அவங்க என்ன பண்ண முடியும்னா அந்த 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 பொருளாதார ரீதியாக வெற்றி பெறுவதற்கான எல்லா வேலைகளும் பண்ணும்பொழுது தான் அவங்க ஒரு நல்ல இயக்குனராக பேரும் வாங்குறாங்க, பொருள் பொருளாதார ரீதியாக அவங்க வெற்றி பெறுறாங்க. அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு தேவைன்றதை ஒன்றை கேட்டு வாங்கணும், அதை நம்ம கொடுக்க தயாராக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பின்வாங்கக்கூடாது அப்படிங்கிறது. அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறாங்களோ உழைப்பாளிகளுக்கு உழைப்பாளர்களை பிடிக்கும் தானே அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ஒரு சில ஒரு சில உதவிகளை செய்து அந்த பாடல்களை அது அப்படியே எனக்கு என்கிட்ட வாங்கினாலும் அவங்க ஒரு இன்டர்வியூலாம் சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து இங்கே வந்து வந்தால் நல்லா உழைக்கணும், சும்மா ஆட்டம் பாட்டம் பாடிட்டு போகிற ஆட்களை எனக்கு அப்படின்ற மாதிரி. அவங்க வந்து எப்படின்னா இங்கே தமிழ் சினிமாவில் எல்லாரும் நம்ம உழைக்க வந்துட்டோம், ஒரு துறையில் சாதிக்க வந்துட்டோம் அப்படிங்கும்போது அந்த சின்சியரிட்டி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அதை வந்து ஏற்றுக்க தான் போகிறாங்க, அதை அவங்க மறுக்க போகிறதில்ல. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அந்த குரலை உயர்த்தி பேசுகிறது எல்லாமே ஒரு ஒரு கேப்டன் ஆஃப் ஷிப் வந்து எப்படி இருக்கணும்னா அங்கே இருக்கிற அனைவரையும் வந்து அந்த அந்த குரலால் அந்த குரலால் வந்து அந்த வேலையை வாங்கிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுக்கான குவாலிட்டி அப்படியா இருக்கணுங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அதுதான் அந்த குரல் தான் அந்த உயர்த்தி இருக்குமே தவிர மறுபடி மனதளவில் அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அப்படி இல்லைன்னா என்னைய போன்ற ஒருத்தவங்களெல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தணுன்ற எண்ணம் அந்த நல்ல மனம் இருக்குல்ல, உள்ளுக்குள்ளே இறைவன் இருக்கிறதா அர்த்தம். அது அதன்படி அவர் செயல்படுறதா நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இந்த எம்கோனே பாடல் ஒரு மிக நீண்ட ஒரு நீண்ட காலத்துக்கு முன்னாடி என்னன்னா ஒரு ராஜாக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மாதிரி தான் அந்த காட்சி அமைப்புகள் வந்து வச்சிருக்காரு Director Mohan G.
ம். ம், ம், ம்.
பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் அந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான தமிழில், ஒரு தூய தமிழில், ஒரு ரொம்ப ஒரு காதலுக்கு அனைத்தையும் உள்ளடக்கின வகையில் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்தை எப்படி நீங்கள் கொண்டு வந்தீங்க?
ம்.
நமக்கு நமக்கு இப்போ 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 நிறைய பாடல்கள் வந்து தூய தமிழில் வருது. இப்போ கதையாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அப்படிங்கும் பொழுது இப்போ அப்போ தமிழ் எப்படி இருந்தது? சங்கம் வளர்த்து சங்கம் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க. நிறைய அப்போ இருக்கிற நிறைய நிறைய பெரிய பெரிய எழுத்தாளர்கள், திருக்குறள், தமிழ் மீது இருக்கிற ஆர்வம் அப்போ வந்து இப்போ இருக்கிறத விட அப்போ அதிகமாக தான் இருந்திருக்கும். அப்போ அப்படிங்கும் பொழுது அந்த பாடலுக்கு நம்ம எவ்வளோ உண்மையாக இருக்கலாம், நம்ம நம்ம தமிழில் அந்த பாடலுக்கு என்ன செய்யலாம், அந்த காட்சிக்கு அந்த பாடலுக்கு நம்ம என்ன செய்யலாம், அது எது என்ன அந்த ஒரு திருமண பாடல் அப்படிங்கும் பொழுது நம்ம அதுக்கு என்ன செஞ்சால் நம்மளுக்கு வந்து அது வெற்றியை கொடுக்கும், இயக்குனருக்கும் அதுக்கு ஒரு இயக்குனருக்கும் இசையமைப்பாளருக்கும் நல்ல ஒரு நல்ல வரிகள் எழுதியிருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கணும். அப்படிங்கும் பொழுது நம்ம தமிழ் படிச்சிருக்கோம் அப்படிங்கும் பொழுது அப்போ அந்த தமிழ் படித்த ஒரு சில திருமணம் சார்ந்து அக இலக்கியம், புற இலக்கியம் உண்டு. அக இலக்கியம்னு பார்த்தீங்கன்னா காதல், நட்பு இதெல்லாம் சார் சொல்கிற நூல் தான். சரி, அப்போ அங்கே மன ரீதியாக உளவியலாக நம்ம வந்து ஒரு சில வரிகளை எடுத்து இந்த திருமணம் பாடலில் நம்ம உள்ளே வைக்கும் பொழுது அது வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த பாடல் வரிகள் எழுதினேன். அது இயக்குனருக்கும் பிடிச்சது, இசையமைப்பாளருக்கும் பிடிச்சது. அது மக்கள் வந்து அந்த பாடலை கனெக்ட் பண்ணிக்கிட்டு நல்ல வரவேற்பு கொடுத்து இப்போ நல்ல ஒரு ரீச் போயிட்டுருக்கு. அப்படிங்கும் பொழுது எல்லாமே தமிழ் தான் காரணம். எல்லாம் எல்லாம் ஏதாவது தமிழுக்கு தான் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், அந்த வரிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ ஒரு அம அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைஞ்சிருக்கு. இது எப்படி மெட்டுக்காக எழுதப்பட்டதா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனதுக்கு அப்புறம் மெட்டு போட்டாங்களா, அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஒரு உங்ககிட்ட Mohan G என்ன கேட்டிருந்தார், என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் சொல்லி என்ன விஷயம் பண்ண சொல்லியிருந்தார்?
ஆ பாடல் வந்து நான் ஜனவரி இதுலேருந்தே இது இதை பற்றின பாடல்கள் நிறைய எழுதுறது இப்போ அப்படின்னு இருந்துகிட்டே இருந்தது. எனக்கு அப்புறம் ஜூன் இருபத்தஞ்சி எனக்கு மெட்டு கொடுத்தாங்க. அப்போ மெட்டு கொடுத்தாங்க. நான் தத்தகாரம் வந்து மெட்டு எடுத்து தத்தகாரம் எழுதிட்டு அதுலேருந்து நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அது ஒன்று போயிட்டு இருந்தது. சரணம் வந்து நல்லாவே போயிட்டு இருந்தது. அந்த பல்லவி பார்த்தீங்கன்னா அந்த மெட்டு நமக்கு கேட்கும் பொழுது அது ஒரு ஃபீல் கொடுக்கும் இல்லையா? அப்படிங்கும் பொழுது அந்த அந்த மெட்டோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா கில்கோரே கில்கோரே அப்படின்ற மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ அப்படிங்கும் பொழுது சரி கில்கோரே அப்படின்னு நம்ம நம்ம யோசிக்கும் பொழுது அந்த பாடல் வந்து ஒரு அரசன் அரசி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவி ஒரு தலைவனை பார்த்து பாடக்கூடிய ஒரு பாடலாக, ஒரு திருமண பாடலாக அப்படி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த மெட்டா வந்து பார்க்கும் பொழுதுனா வார்த்தை வந்து கில்கோரே கில்கோரே அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆகும். கில்கோரே கில்கோரே அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். அப்படிங்கும் பொழுது நம்ம நமக்கு அந்த என்ன வார்த்தையை பாடும், அந்த என்ன வார்த்தையை அதில் வந்து முதல் வார்த்தையாக அந்த பல்லவி வந்து எப்படி நம்ம வந்து அதை போட்டோன்னா அந்த ஹிட் ஆகும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ வந்து சரி ஒரு தலைவி தலைவனை பார்த்து பாடுறாங்க. அப்போ கில்கோரேனா சரி எம்கோனே அப்படின்னு சொல்லி நம்ம போடலாம் அப்படின்ட்டு எம்கோனே எம்கோனே அப்படின்ற ஒரு வார்த்தையை சார் நான் இயக்குனர்கிட்ட சொல்கிறேன். சார் எம்கோனே எம்கோனே அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது சார், அடுத்தடுத்த வரிகள்லாம் நான் எழுதி தரேன் சார் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். எனக்கு எம்கோனே எம்கோனே நல்லாயிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் மற்ற வரிகளை எழுதுகிறத கவனம் செலுத்தி எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அப்போது எல்லாமே தமிழ் தான். அது தமிழ் வந்து குறுந்தொகையாகட்டும், எல்லா இலக்கியம் இலக்கியம் பத்து பத்து ப பத்து பாட்டு எட்டு தொகை எல்லாமே அப்படியே ஒரு சிந்தனையில் வந்து போகுது. நமக்கு தமிழ் பாடல் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கும்பொழுது நம்மளுடைய நம்ம என்ன படித்தோம், நம்ம அதில் இதில் நம்ம எப்படி அதை கவனம் செலுத்தி அதை எழுதி நம்ம வந்து இயக்குனர்கிட்ட வந்து அதை ஓகே வாங்க போகிறோம் அப்படின்றது ஒன்று இருந்துச்சு. ஒரு ஒரு சில இலக்கியங்கள்லேருந்து அந்த வரிகளை வந்து அது ஒரு அந்த சாரத்தை எடுத்து அந்த பாடலில் வைக்கும் பொழுது அது இன்னும் அழகாகவே நல்லா வந்திருக்கு. பாடல் நல்லா வர மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க.
ஓகே சார், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தமிழ் வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அந்த வார்த்தைகளுக்கான ரெஃபரன்ஸ்னு ஒரு சில விஷயம் இருக்கு.
ம் ம்
என்ன மாதிரியான புத்தகங்கள்லாம் படித்தா அந்த ரெஃபரன்ஸ் அந்த விஷயங்கள்?
இல்லை, நம்ம ஏற்கனவே நமக்கு தமிழில் ஏ ஏற்கனவே வந்து நிறைய இலக்கியங்கள் இலக்கணங்கள் நிறைய உண்டு. அப்படிங்கும்பொழுது நம்ம இப்போ நம்ம அந்த பாடல் அந்த மெட்டு நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்பொழுது நம்மளுக்கு ஞாபகத்துக்கு திருக்குறளாக இருக்கட்டும், இல்லை சங்க இலக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு மனதுக்குள்ளே வந்து போகும்ல. அப்படிங்கும்பொழுது அந்த அந்த சூழ்நிலைக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம என்ன பாடல் அப்படி கொடுக்க போகிறோம், என்ன வார்த்தையை இது பண்ண போகிறோம் அப்படின்றது ஏற்கனவே நம்ம படித்த விஷயங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கும்ல. இந்தந்த இந்தந்த பாடல்கள் வரும்பொழுது இந்தந்த வரிகளெல்லாம் நம்ம வந்து இது பண்ணலாம், இந்தந்த சாரத்தை இப்படி எடுத்து இதில் அந்த பாடலில் வைக்கலாம் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் அது அந்த சமயத்தில் அந்த தமிழை எனக்குள்ளே இருக்கிற தமிழை அந்த பாடலை வ வச்சு அந்த பாடலை நல்ல ஒரு நல்ல வரிகளாக எழுதுகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிட்டேன். பாடல் நல்லா வந்திருக்கு.
இப்போ சினிமா துறைன்னு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்ச விஷயம் நிறையா இருக்கும், சில பேர் இழந்த விஷயம் நிறைய இருக்கும்.
ம் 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 ம்
இந்த ஒரு பத்தாண்டு கால சினிமா வாழ்க்கையில் நீங்கள் அடைஞ்சது என்ன, இழந்தது என்ன?
ம் போராட்டமான வாழ்க்கை தான். அதில் வந்து இழப்பு பெறுதல் எல்லாமே நிறையா இருக்கும். ஆனால் நான் இழக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எதையும் பெற முடியாதது எதுவும் நான் இழக்கலை. எல்லாம் இப்போது இப்போது வர்ற வர வாய்ப்புகள் மூலியமாகவோ எல்லாமே வந்து நம்ம ஒரு சில விஷயம் பெற்றிருக்கிறோம். அந்த சினிமாவில் பெற்றிருக்கிறோம், நல்ல நண்பர்களை பெற்றிருக்கிறோம். இழப்பு அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் அது எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா சொல்லுவாங்க, ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று பெற முடியும் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு இந்த தமிழ் சினிமாவில் நான் எனக்கு கிடைச்சவங்க எல்லாருமே சமுத்திரகனி சார் ஒரு இடத்துல சொல்லுவாங்க, எனக்கு நான் தேடி என்னை தேடி வந்தவங்க, நான் தேடி போனவங்க எல்லாருமே எனக்கு நல்லவங்களாக தான் அமைஞ்சிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இந்த காலம் வந்து இந்த கால இடைவெளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் என்னுடைய என்னுடைய தொடக்கமும் என்னுடைய அடுத்தடுத்த பாடல்களும் நல்ல நல்ல பாடல்களாகவே அமைஞ்சு ஒரு நல்ல ஒரு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. அப்படிங்கும் பொழுது இழந்தது பெற பெற்றுக்கொண்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம அதிகமாக வந்து நம்ம அது எல்லாத்துலேயும் இருக்கிறதுனால நம்ம அதிகமாக அதை பற்றி பேச வேணான்றது நான் நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ நீங்க ஆரம்ப காலத்துல கவிதை எழுதுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஸ்பார்க் ஆரம்பிச்சிருக்கும்ல.
ம்.
ஏதாவது பல பேருக்கு வந்து அந்த ஒரு தலை காதல் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, சில பேருக்கு ஏதாவது ஒரு இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து அந்த க கவிதைன்றது ஆரம்பிச்சிருக்கும்.
ம், ம், ம். ம், ம். ம், ம். ம், ம்.
உங்களுக்கு எதுலேருந்து இந்த கவிதை ஆரம்பிச்சு?
காதல் நம்ம நம்ம அந்த பதினாறு வயது கடக்கும் பொழுது எல்லாருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு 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 சின்ன அந்த ஒரு அஃபக்சுவேஷன், அந்த ஒரு சி சின்ன காதல் போன்ற ஒரு உணர்வு அதெல்லாம் நம்மளுக்கு தோணும்ல. அது அப்போ தோணுச்சு. அது அது அதுக்கு நான் அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு காதல் அப்படிங்கிறதும் இல்லை ஒரு தமிழ் எதுவாக இருந்தாலும் அதை சார்ந்து நம்ம உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது நம்மளுக்கு ஏதோ ஒரு அனுபவத்தையோ ஏதோ ஒன்று நமக்கு கொடுக்கும் அப்படின்றது. காதல்ன்றது எல்லாருக்கும் கவிதையை தான் கொடுத்துருக்கு அப்படின்றது எனக்கும் அந்த கவிதையை தான் சிறு சின்ன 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 கவிதையை அப்படியே தோணும். ஒரு சில பாடல்கள் அந்த இப்போ நான் க பள்ளி பருவத்தில் நிறைய எங்கள் ஊர் சைடு பாவிஜய், உட்கோட்டை பாவிஜய் அவங்கெல்லாம் வந்து எங்கள் ஊர் பக்கம்தான். அந்த சமயத்தில் அவங்க பாடல்கள்லாம் நிறையாவே எங்கள் ஊரில் அந்த பாடல்கள் எஸ் ஏ ராஜ்குமார் ஹிட்ஸு, அப்புறம் நிறைய Rahman sir song, Ilaiyaraaja sir song, இவங்க எல்லா பாடல்களும் நமக்குள்ளே மனதுக்குள்ளே அது ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். இது இருக்க இருக்க இந்த காதல் உணர்வை ப்ளஸ் வந்து நமக்கு இந்த பாடல் என்ன எப்படி அப்படின்றது அந்த அந்த ஒரு கவனம் செலுத்துறது, யார் பாடினாங்க அப்படின்றது, இது எல்லாமே நம்ம மனதுக்குள்ளே ஒன்று யோசிச்சுட்டே இருப்போம். அப்படிங்கும் பொழுது எல்லாருக்கும் காதல் வந்து நல்ல தொடக்கம் தான். அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது தான். காதல் எல்லாரையும் வாழ தான் வச்சிருக்கு. அப்படி இந்த உலகத்தில் காதல்ன்றது எல்லாருக்கும் ஒரு நல்ல பெரிய பெரிய படைப்பாளிகளை அவங்கள தான் உருவாக்கியிருக்கு இந்த காதல். அதில் எனக்கு அந்த சின்னோண்டு அந்த உணர்வு வந்தது உண்மைதான். அது இந்த இடத்துல வந்து கொண்டாந்து நிறுத்திருக்குங்கும் பொழுது அதுக்கு நான் உண்மையாக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ம்.
ஆ இப்போ நீங்க சொன்ன ஊர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கிராமத்து பகுதியா இருந்திருக்கும்.
ம், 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 ம்.
இப்போ கிராமம் சார்ந்து இருக்கிறப்ப அங்க சின்ன சின்ன பொருட்கள் மீதான கவிதை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம், ம்.
அந்த மாதிரி எந்த மாதிரி விஷயங்கள் நோக்கிலாம் கவிதை வந்தார்?
ஆ இப்ப நான் எனக்கு இப்ப நான் எங்க ஊர்லேருந்து எங்க பிலாக்குறிச்சி கிராமம். அந்த கிராமத்துலேருந்து அ கருப்பு கோயில்னு ஒரு கோயில் ஒண்ணு உண்டு. அது எங்க குலதெய்வம். நாங்க அந்த சைடா நாங்க போயிட்டு இருக்கும் பொழுது, நான் அந்த சைடுல அந்த பயணிக்கிற பாதை எல்லாமே சுத்தி இந்த பக்கமும், இந்த பக்கமும் கொன்றை மலர்களும், ஆவார மலர்களும் நெறைய இருக்கும். இப்ப நான்
ஒருவேளை அந்த ஆவாரம் பூ மேலன்றது இந்த எம்கோனே பாட்டுல இங்க இருந்து தான் அந்த ரெஃபரன்ஸா இருந்திருக்கும்.
ஆ. ஆ ஆமா, ஆமா, ஆமா. இப்ப இப்ப நான் அப்படி சொல்லணும்னா, அந்த பாதையில இருக்கிற கொன்றை மலர்களுக்கும், ஆவார மலர்களும் தான் நான் நன்றி சொல்லணும். அது எனக்கு கண்ணுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். நம்மளுக்கு எங்க ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம்னாலும், அது நமக்கு ஒரு படிமமா நமக்கு வந்துரும். அது வந்து பாடல் வரிகளா பிற்காலத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. அதுபோல கொன்றை மலர்கள்லாம் வச்சு நெறைய இலக்கியத்துல அ கொன்றை மலர்கள்லாம் ஒரு தொண்ணூத்தொம்பது மலர்கள்ல அதுவும் ஒண்ணு. அப்படிங்கும் பொழுது,
கொன்றை வேந்தன்ற ஒரு டேர்மே இருக்குல்ல, அது எனக்கு கரெக்டாக தெரியல.
ஆ கொன்றை வேந்தன் பெயரா இருக்கு. கொன்றை மலர்கள் வந்து எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, மாங்கனி இருக்கும்ல, மாம்பழம் வந்து என்ன பண்ணுன்னா, மொத்தமா குத்தகை எடுத்து அறுத்து இது பண்றவங்கலாம் அந்த கொன்றை மலர்களை மேலே கொன்றை இலை கொன்றை மலர்களை மேலே போட்டு அந்த மா மாம்பழத்தை பழுக்க வைப்பாங்க. அது பணிக்கும் பழுக்க வைக்கும்போது அது இப்போ இந்த காலத்தில் வந்து செயற்கை வந்து செயற்கையாக கா அந்த கல்கள்லாம் வச்சு ப பழுக்க வைக்கிறாங்க.
இந்த கார்பைடு கல்லெல்லாம் வச்சு
கிராமத்தில் அப்படியே பழுக்க வைப்பாங்க. அதனால் அந்த ஒரு அதான் அந்த நமக்கு சிறு வயதுலேருந்து அந்த பார்த்தா எங்கள் ஊரில் இருக்கிற நிறைய மலர்கள், நிறைய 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 விஷயம் வயல்கள். ஏன்னா கிராமத்தில் இருக்கிறவங்க நிறைய பறவைகள், அது பறவைகள் கூட பூக்கள் கூட, நிலா, நல்ல தூய நிலா, அது கூடலாம் ஒரு பயணிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். நல்ல நல்ல தூய காற்று அப்படிலாம் இருக்கும்பொழுது நம்மளுக்கு அதெல்லாம் பார்க்கும்பொழுது அதன் மேலே அந்த ஒரு ஒரு பெண்ணை நம்ம வந்து சிறு காதல் உணர்வு வந்த பொழுது அது கடந்து கடந்து நிலாக்கள் மேலேயும் பூக்கள் மேலேயும் ம மலர்கள் மேலேயும் அப்புறம் ஏரி குளங்கள் பறவைகள் மேலேயும் அந்த காதல் வந்து அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகும். அப்படி ஆனதுலேருந்து அப்படியே இன்னும் பயணிச்சிட்ருக்கு. அதை அதிகமாக நேசிக்கும் பொழுது நம்மளுக்கு நல்ல நல்ல பாடல் வரிகள் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன்.
வைரமுத்தோட கவிதை தான் காதலித்து பார்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கையெழுத்து அழகாகும், உதடுகள் சகாராகும் அப்படிலாம் உண்டு. அவங்களுமே கிட்டத்தட்ட அந்த கிராமத்து வாழ்க்கையை தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க அவங்க புத்தகம் வாயிலாகவும் பாடல் வரிகள் வாயிலாகவும் தன்னுடைய உணர்வுகளை வந்து பிரதிபலிக்கிறாங்க. அவங்க புத்தகங்களை நம்ம வாசிக்கிறோம். இல்லை மற்றவங்க மற்ற கவிஞர்கள் எழுதின கண்ணதாசன் அவர்கள் எழுதின, வாலி அவர்கள் எழுதின பாடல்கள் பாடல்களை கேட்குறோம்.
வாலியாக இருக்கட்டும்.
ப்ளஸ் வந்து அவங்க புத்தகங்களை வாசிக்கிறோம். அப்படிங்கும் பொழுது நமக்கு ஓ இது இது இதெல்லாம் இருக்குது, இப்போ அந்தந்த காலத்தில் இப்படி இப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்றது, அவங்க எதை எதை நேசிச்சிருக்காங்க, அவங்களுடைய பார்வை வந்து வெறுமனே வந்து ஒரு பாடல் அப்படிங்கும் பொழுது வெறுமனே நம்ம வந்து ஒரு பாடல் ஒரு காதல் பாடலாக எழுதிடாமல் அதுக்குள்ள பறவைகளை இயற்கையை எப்படி கொண்டு வர்றதுன்னு ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. அது அவங்க எல்லாமே நமக்கு முன்னோடியாக இருந்திருக்காங்க. நம்ம அவங்கள்ட்டேருந்து நம்ம வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது.
ஓகே சார்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு சில பாட்டோட ரெஃபரன்ஸ் வச்சு எழுதுவாங்கல்ல, நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டை வச்சு நம்ம இது இந்த லைன் இந்த மாதிரி மாற்றி எழுதுனா இந்த பாடல் நல்லா இருக்குமே யோசிச்சிருக்கீங்க, அது மாதிரி எதுவும் எழுதிருக்கீங்க அந்த பா
ம். ம். ஆ அதாவது பாடல் வரிகள் நமக்கு மாற்றி எழுதுனான்னு நமக்கு இது ஆரம்ப கட்டத்தில் நம்மளுக்கு ஒன்று இருக்கும். ஒரு சில வரிகள் மேலே அந்த ஈர்ப்பு இருக்கும்.
ம்
பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் சற்றே நிமிர்ந்தேன், அந்த அந்த பாடல், ஆ அந்த பாடல்கள் பாடல் வரிகள் அது வந்து கொஞ்சம் நம்ம வயதுக்கு மீறின ஒரு விஷயம், ஒரு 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 நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயத்த அவங்க எழுதியிருக்கிறாங்க.
வாலி,
பொதுவாக எல்லா கவிஞர்கள் ஒரு விஷயத்த நம்ம வந்து இப்படின்னு சொல்லும் பொழுது பரவாயில்ல நல்லா வெள்ளா வீழ்ச்சி தான் வெளித்தாங்களா வெளுக்கு கட்டாமல் வளர்த்தாங்களா அதெல்லாம் கேட்கும் பொழுது ஆ நமக்கு சிநேகன் சார் சிநேகன் சார் அந்த பாடல் கேட்கும் பொழுது அப்படி வ வைரமுத்து சார் அவர்கள் வரிகளையும் வாலி அவர்களையும் கண்ணதாசன் அவர்களுடைய வரிகளையும் நம்மளுக்கு ஏகப்பட்ட வரிகள் உண்டு.
யுகபாரதி சார்.
அதுக்கு நம்ம இப்போ நம்ம அதை நமக்கு நம்மளுடைய ரசனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம படைப்பும் இருக்கும். அப்படிங்கும்பொழுது அவங்களாம் வந்து நம்மளை அடிக்கடி எல்லா பாடல் பாடல்கள்லையும் அவங்கள நம்ம நம்மளை வந்து வியக்க வச்சிருக்கிறாங்க வியக்க வச்சுருக்காங்க.
அவங்க சாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து சரி இப்படி எழுதலாம் அவங்க போல். இப்போ நம்மளுக்கு போல செய்தல்னு ஒரு பண்பு உண்டு, எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பண்பு உண்டு. அதையும் மீறி போல செய்தல் இல்லாமல் நம்ம ஒன்று தனித்துவமாக எழுதும்பொழுது தான் இது வைரமுத்து அவர்களுடைய ஸ்டைலு, இது வாலி அவர்களுடைய ஸ்டைலு, இது கண்ணதாசன் அவர்களுடைய ஸ்டைல் அப்படின்னு ஒரு தனித்துவம் பெறும். ஆனால் வந்து நாங்கள் இப்போ என்னைய போன்ற கவிஞர்கள் வந்து முதல்ல அந்த போல செய்தல் தான் ஆரம்பிக்கும். அது ஆரம்பித்து அதுக்கப்புறம் நம்ம அதிலேருந்து கடந்து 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 நம்ம ஒரு தனித்துவமாக ஒன்று பண்ண ஆரம்பிப்போம் பாருங்க. அன்னைக்கு தான் நம்ம பேர் நிலை பெறும். அதுக்கு அதுக்கான முயற்சி போயிட்டு தான் இருக்கு.
சரி, ஓகே சார். இவ்வளோ நேரம் உங்க பொன்னான நேரத்துக்கு வந்து நன்றி.
ஆ
தொடர்ச்சியாக உங்களோட பாடல்கள்ல ஹிட் அடிக்கணும்னு சொல்லிட்டு நாதஸ் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.
நன்றிங்க சார்.